செபமாலையின் மறை உண்மைகள். மகிழ்வின் மறை உண்மைகள். திங்கள், சனி. ஒன்று. கபிரியேல் தூதர் கன்னி மரியாவுக்கு தூதுரைத்தல். இரண்டு. மரியாள் எலிசபெத்தை சந்தித்தல். மூன்று. இயேசுவின் பிறப்பு. நான்கு. இயேசுவை கோயிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்தல். ஐந்து. காணாமற் போன இயேசுவை கண்டு மகிழ்தல். ஒளியின் மறை உண்மைகள். வியாழன். ஒன்று. இயேசு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெறுதல். இரண்டு. கானாவூர் திருமணத்தில் இயேசு தண்ணீரை திராட்சை இரசமாக மாற்றுதல். மூன்று. இயேசு இறையரசை பறைசாற்றி மனமாற்றத்திற்கு அழைத்தல். நான்கு. இயேசு தாபோர் மலையில் உருமாற்றம் அடைதல். ஐந்து. இயேசு இறுதி இரவுணவின் போது நற்கருணையை நிறுவுதல். துயரின் மறை உண்மைகள். செவ்வாய், வெள்ளி. ஒன்று. இயேசு இரத்த வியர்வை சிந்துதல். இரண்டு. இயேசு கற்றூணில் கட்டுண்டு அடிபடுதல். மூன்று. இயேசுவுக்கு முள்முடி தரித்தல். நான்கு. இயேசு சிலுவை சுமந்து செல்லுதல். ஐந்து. இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்தல். மாட்சியின் மறை உண்மைகள். ஞாயிறு, புதன். ஒன்று. இயேசு உயிர்த்தெழுந்தார். இரண்டு. இயேசுவின் விண்ணேற்றம். மூன்று. தூய ஆவியாரின் வருகை. நான்கு. இறையன்னையின் விண்ணேற்பு. ஐந்து. இறையன்னை விண்ணக மண்ணக அரசியாக மணிமுடி சூட்.